அனைவருக்கும் வணக்கம். இது சங்கிலியன் செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் செய்தியாளர் எஸ் கலாதேவன். இன்றைய இலங்கையின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகளில் முதலில் தலைப்புச் செய்திகள். வவுனியா வடக்கில் மேற்கொள்ளப்பட உள்ள கிவுல் ஓயா திட்டத்தை எதிர்க்க பொது அமைப்புகளும் ஆதரவு. கிவுல் ஓயா திட்டம் மூலம் மிச்ச சொச்சமாக வாழும் தமிழ் மக்களை முற்றாக வெளியேற்ற சதி முயற்சி. சுரேஷ் பிரேமச்சந்திரன் எச்சரிக்கை. ஆறு போலீசாருக்கும் அடையாள அணிவகுப்பு. இரு சிறுமிகள் பாலியல் துஷ்பிரயோகம். கல்முனையில் சந்தேகத்தில் இருவர் கைது. யாழ்ப்பாணத்தில் உயிரிழந்த இந்திய படையினரின் நினைவு தூபியில் அஞ்சலி. மோட்டார் சைக்கிளில் வந்தவரால் கூட்டிச் செல்லப்பட்ட இளைஞன் சடலமாக மீட்பு.
சங்கிலியன் பார்வையாளர்களுக்கு வணக்கம். எமது இந்த சேனலிற்கு முதல் முறையாக வருபவர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் பேராதரவை வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
வவுனியா வடக்கில் மேற்கொள்ளப்பட உள்ள கிவுல் ஓயா திட்டத்தை எதிர்க்க பொது அமைப்புகளும் ஆதரவு. வவுனியா வடக்கில் மேற்கொள்ளப்பட உள்ள கிவுல் ஓயா திட்டம் தொடர்பாக வவுனியா பொது அமைப்புகள் ஒன்று கூடி கலந்துரையாடல் ஒன்றை முன்னெடுத்தன. வவுனியா தமிழரசுக் கட்சி அலுவலகத்தில் நேற்று திங்கட்கிழமை இடம்பெற்ற இக்கலந்துரையாடலில் உள்ளூராட்சி மன்றங்களின் தலைவர்கள், உறுப்பினர்கள், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள் என பலர் கலந்து கொண்டிருந்தனர். கலந்துரையாடலின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த பாராளுமன்ற உறுப்பினர் பானா சத்தியலிங்கம், இத்திட்டம் தொடர்பாக வவுனியா மற்றும் முல்லைத்தீவு மாவட்ட மக்களுக்கு சந்தேகங்கள் உள்ளன. இந்த விடயத்தில் வெளிப்படைத்தன்மை உடன் செயல்பட வேண்டும் என்று நாங்கள் மாவட்ட அபிவிருத்தி கூட்டங்களின் அமைச்சர்களிடம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம் என அறிவித்தார். கிவுல் ஓயா திட்டம் மூலம் மிச்ச சொச்சமாக வாழும் தமிழ் மக்களை முற்றாக வெளியேற்ற சதி முயற்சி வடக்கு கிழக்கு நிலத்தொடர்பையும் நிரந்தரமாக பிரிக்கும் என சுரேஷ் பிரேமச்சந்திரன் எச்சரிக்கை. மகாவலி எல் வலயத்தை உள்ளடக்கி புதிதாக நிர்மாணிக்கப்படும் கிவுல் ஓயா திட்டம் தமிழ் மக்களின் காணிகளை பறித்து அரசாங்க அனுசரணையுடன் தமிழ் பிரதேசங்களில் சிங்கள குடியேற்றத்தை ஏற்படுத்துவதையும் வடக்கு கிழக்கு நிலத்தொடர்பை நிரந்தரமாக பிரிக்கும் உள்நோக்கத்தையும் நோக்கமாக கொண்டுள்ளது. எனவே இத்திட்டம் முழுமையாக கைவிடப்பட வேண்டுமென ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் ஊடக பேச்சாளரும் ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவருமான சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்தார். ஆறு போலீசாரும் அடையாள அணிவகுப்பு. கத்தோலிக்க பாதிரியார் ஒருவரை தாக்கிய சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட கம்பகா பிராந்திய குற்றப்புலனாய்வு பணியகத்தின் மோட்டார் சைக்கிள் பிரிவைச் சேர்ந்த ஆறு போலீசாரும் எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர்.
அவர்கள் நேற்று இருபத்தி ஆறு கம்பகா நீதிவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. அதன்படி எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் திகதி அடையாள அணிவகுப்பு ஒன்றை நடத்துமாறு நீதிவான் இது இதன்போது உத்தரவு. மோட்டார் சைக்கிளில் வந்தவரால் கூட்டிச் செல்லப்பட்ட இளைஞன் சடலமாக மீட்பு. கிணற்றுக்குள் கிடந்தது புதுக்குடியிருப்பில் சம்பவம். முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பில் இளைஞன் ஒருவர் காணாமல் போயுள்ளதாக அவரது உறவினர்களால் வழங்கிய முறைப்பாட்டின் அடிப்படையில் சம்பவம் தொடர்பில் புதுக்குடியிருப்பு போலீஸ் தீவிர விசாரணைகளை ஆரம்பித்த நிலையில் அவரது சடலம் கிணற்றிலிருந்து நேற்று திங்கட்கிழமை பிற்பகல் மீட்கப்பட்டுள்ளது. புதுக்குடியிருப்பு பத்தாம் வட்டாரம் பகுதியில் வசித்து வரும் இருபத்தி நாலு வயதுடைய பாலசுப்ரமணியன் சம்சன் என்பவரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை இரவு சுமார் ஏழு மணி அளவில் இந்த இளைஞனின் வீட்டுக்கு வந்த ஒருவர் வீட்டிலிருந்து மோட்டார் சைக்கிளில் இந்த இளைஞனை ஏற்றி சென்றதாகவும் அதன் பின்னர் அவர் தொடர்பில் எந்த தகவலும் கிடைக்கவில்லை என்றும் இதுவரை வீடு திரும்பவில்லை என்றும் அவரது உறவினர்களால் புதுக்குடியிருப்பு போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்தனர். யாழ்ப்பாணத்தில் உயிரிழந்த இந்திய படையினரின் நினைவு தூபியில் அஞ்சலி. யாழ்ப்பாணத்தில் உள்ள இந்திய அமைதி காக்கும் படையினரின் நினைவாக அமைக்கப்பட்டுள்ள நினைவு தூபியில் நேற்று திங்கட்கிழமை இந்திய துணை தூதுவர் எஸ் சாய் முரளி அஞ்சலி செலுத்தினார். இந்தியாவின் எழுபத்தி ஏழாவது குடியரசு தினமான நேற்றைய தினம் திங்கட்கிழமை பலாலி உயர் பாதுகாப்பு வலயத்தினுள் உள்ள இந்திய இராணுவத்தினரின் நினைவிடத்துக்கு இந்திய தூதுவர் உள்ளிட்ட தூதரக அதிகாரிகள் நேரில் சென்று அஞ்சலி செலுத்தினர். யாழ்ப்பாணத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு வரை விடுதலை புலிகள் அமைப்புக்கு எதிரான போரின் போதே உயிர் நீத்த இந்திய இராணுவத்தினரின் நினைவாக பலாலி உயர் பாதுகாப்பு வலயத்தில் நினைவு தூபி அமைக்கப்பட்டுள்ளது. இரு சிறுமிகள் பாலியல் துஷ்பிரயோகம், கல்முனையில் சந்தேகத்தில் இருவர் கைது. கல்முனை பிராந்தியத்தில் ஆபாச படம் காண்பித்து பனிரெண்டு வயது சிறுமி ஒருவரை கூட்டு பாலியல் துஷ்பிரயோகம் செய்துவிட்டு தலைமறைவாகி இருந்த சந்தேக நபர்களில் ஒருவர் நாற்பத்தி மூன்று நாட்களின் பின்னர் சாய்ந்தமருது வெளிவேரியன் கிராமத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். கல்முனைக்குடியைச் சேர்ந்த முப்பத்தாறு வயதுடைய இவ்வாறு கைதாகியுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் கடந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பன்னிரெண்டு பதினொன்று அன்று தந்தை உட்பட ஐந்து சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய மேலும் மூன்று சந்தேக நபர்கள் தலைமறைவாகியிருந்த நிலையில் அவர்களுள் ஒருவரை சனிக்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளார். இத்துடன் இன்றைய இலங்கையின் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் ஒரு பிரதான செய்தியின் ஊடாக உங்களை சந்திக்கும் வரை அன்பு வணக்கம்.